ஹரி ஓம் நமச்சிவாயம். இன்றைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னான்று வந்து உங்களுக்கு தெரியும். தேவக்கனி என்னும் எலுமிச்சை பழம். தேவ கனி என்னும் எலுமிச்சை பழம். இந்த ஒரு அம்மையப்பனால் எல்லா உயிருமே அம்மையப்பனால் படைக்கப்பட்டதான். இது அம்மையப்பனால் படைக்கப்பட்டதான். தேவக்கனி எனும் எலுமிச்சை பழம். பாருங்கள், இது ஒரு பிறப்பு. இதோட வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவனாரின் நெற்றிக்கண் அமைப்பு. எப்படி சிவனாரின் நெற்றிக்கண் போல அமைப்பு பிறப்பு இருக்குது பாருங்கள். நீங்களாவே தெரியும் பாருங்க. பாருங்க, இந்த நெற்றிக்கண் போலவே பிறப்பு இருக்கும் பாருங்க. தெரியுங்களா? இது ஒட்டெல்லாம் கிடையாது, பிறப்பே அப்படி தான். இந்த கனி பிறப்பிலே இப்படி தான்.
இப்போ ஒரு இது வந்து ஒரு எலுமிச்சை விருட்ச மரத்தில் பிடுங்கினதான். ஒரு நூறு கனி நூறு கனி இருக்கும். அந்த நூறு கனியிலையும் இது ஒரு கனி வித்தியாசமான அமைப்பு படைப்பு. ஆமாம், பாருங்கள், சிவனாரின் நெற்றிக்கண் போலவே அமைப்பு இருக்கும். தேவகனி இதுக்கு பே பேர். ஆமாம், சித்தர்கள் மரபு வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கனி அப்படின்னு நினைப்பாங்க. கனி அப்படின்னாவே எல்லா பழம், மாம்பழம், வாழை இதில் வந்து பேர்கள்லாம் அடங்கும். ஆமாம், இயற்கையிலே கனி அதிகம் பேர் உள்ளது பார்த்திங்கன்னா, அம்சம் உள்ளது பார்த்திங்கனாக்கா அதிகம் வந்து மக்கள் இடத்துலையும் தெய்வீக வழிபாட்டிலையும் இல்லை மாந்திரிக வழிபாட்டிலையும் தாந்திரிக வழிபாட்டிலையும் பயன்படுத்தக்கூடியது இந்த தேவக்கனி என்னும் எலுமிச்சை பழம். ஆமாம், தேவக்கனி என்னும் எலுமிச்சை பழம் பாருங்கள். இதுதான் சிவனாரின் நெற்றிக்கண் பிறப்பு அம்சம் கொண்ட எலுமிச்சை பழம். இவங்களுக்கு ஏன் தேவக்கனி அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த தேவக்கன்னி. இது ஒரு பெண் பெண் இனத்தை சார்ந்தது. ஆமாம், பெண் இனத்தை சார்ந்தது தான், பெண் இனத்தை சார்ந்தது. இதுலேயும் ஆண் இனத்தை சார்ந்தது இருக்குது, ஆண் இனத்தை சார்ந்தது இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஆண் இனத்தை சார்ந்தது பெண் இனத்தை சார்ந்தது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பெண் இனத்தை சார்ந்தது அப்படின்னா இயற்கையிலே உள்ள அறுத்து பார்த்தோம்னாக்கா விதைகள் வந்து இருக்கும். பெண் இனத்துக்கு விதைகள் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விதைகள் இருக்கும். ஆமாம், ஆண் ஆண் இனத்துக்கு பார்த்திங்கன்னா உள்ள விதைகள் வந்து இருக்காது, விதைகள் வந்து இருக்காது. அதுதான் ஒரு அதிசய பொருள். ஆமாம், தேவக்கனி என்றது தேவர்களால் வந்து முதல் முதல்ல வந்து இந்த கனிகளை வந்து உருவாக்கப்பட்டதில் படைக்கப்பட்டதில் இந்த எலுமிச்சை பழம்தான் முதல் முதல் வந்து உருவாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது. ஏன் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து முதல் முதல்ல வந்து ஏன் அவங்க படைச்சாங்க அப்படின்னா, இது சுப காரியங்களுக்கும் பயன்படுத்தணும், கெட்ட காரியங்களுக்கும் பயன்படுத்தணும், எல்லா காரியங்களுக்குமே இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றக்காக தான் இதை படைச்சாங்க. இந்த கனிக்கு தீட்டுன்றது எதுவுமே கிடையாது. ஆமாம், நீங்களே பார்க்கலாம். ஒரு சுப காரியத்துக்கும் இந்த தேவ கனியை பயன்படுத்துவாங்க, ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கனியை பயன்படுத்துவாங்க. ஆமாம், அதுபோல் நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். இப்போ மாந்திரிகம் செய்கிறாங்க, அவங்களுக்கும் பூஜைகளுக்கு பயன்படுது. தாந்திரிகம் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் பூஜைகளுக்கு பயன்படுது. தெய்வ காரியங்களுக்கும் சுப காரியங்களுக்கும் நற் நற்செயலுக்கும் பயன்படுது, பயன்படுத்துகிறாங்க. ஆமாம், இதில் வந்து உள்ளே அறுத்து பார்த்தா தான் தெரியும் இது ஆண் பழமா பெண் பழமா அப்படின்ட்டு வந்து தெரியும். ஆமாம், இது ஒரு அம்மையப்பனால் படைக்கப்பட்ட ஒரு விசித்திர கனி தான், விசித்திர கனி தான். நீங்கள் பாருங்கள், பிறப்பிலே வந்து இருக்கும் பாருங்க. நீங்கள் பாருங்கள், சிவனாரி நெற்றிக்கண் போல் அமைப்பு போலவே இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்க, பிறப்பு தாங்க இது. சில வீடியோலாம் போடுறாங்க, சில வீடியோக்கள்லாம் போடுறாங்க. இந்த கனியை வச்சு அது செய்யலாம், இது இது பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படின்னு போடுறாங்க. இந்த கனிக்கு அப்படின்னு போடுறாங்க. இந்த கனிக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த மக்கள் வந்து யோசனை பண்ணணும். பொதுவாகவே இந்த கனிக்கு வந்து எல்லா நல்லது கெட்டதுக்கு பயன்படுத்துகிற தன்மை இருக்குது. இந்த கனிக்கு ஈர்ப்பு தன்மை அதிகம். தேவக்கனி தேவக்கனி என்னும் எலுமிச்சை பழத்துக்கு ஈர்ப்பு தன்மை இயற்கையிலே அதிகம். அதனால தான் எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. இறைவனுக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தனுக்கு சூனியம் வைக்கணுமா, அந்த சூனியம் வைக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சரி செய்யணுமா, அதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ நன்மைக்கும் பயன்படுது, கெட்டதுக்கு பயன்படுது.
அப்போ அவ அவர் எண்ணம் போல தான் நல்லதுக்கும் பயன்படுத்திக்கலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்திக்கலாம், எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம், பயன்படுது. ஆமாம் ஆமாம். இதனால தான் இந்த எலுமிச்சை பழத்துக்கு தெய்வீக வழிபாட்டு தெய்வீக பூஜை வழிபாட்டு முறையிலையும் மக்கள் வழிபாட்டு முறைகளிலும் இது வந்து அதிகம் வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுது. இந்த தேவக்கனின்னு வந்த காரணமே இது பேர்கள்லாம் பார்த்திங்கன்னா இது இதுதான் தேவர்களால் முதல் முதல் உருவாக்கப்பட்டது தான் இந்த எலுமிச்சை பழம். அதனால தான் இதுக்கு இவங்களுக்கு இன்னொரு பேர் தேவக்கனி, தேவக்கன்னி, தேவக்கன்னி என்ற பெயர்கள்லாம் இவங்களுக்கு வந்து உண்டு. சித்தர்கள்லாம் கூறிட்டு போயிருக்கு, சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆமாம், இதுதான் தேவக்கனி என்னும் எலுமிச்சை பழம். ஆமாம், இப்போ ஒருத்தவங்களுக்கு அருள் இறங்கும். ஆமாம், இறங்குற இறங்குற முன்னாடியோ கனி கொடு அப்படின்னு கேட்கும். இல்லை இறங்கி முடிச்ச போகிற பிறகு கனி கொடுன்னு கேட்கும். அதுதான் அதுதான் இந்த கனியோட உண்மை உண்மைத்தன்மை உண்மை தன்மை. இது மருத்துவ குணங்களுக்கு பயன்படுது, மருத்துவ குணங்களுக்கு அதிகம் பயன்படுது, மருத்துவ குணங்களுக்கு அதிகம் பயன்படுது, தெய்வீகத்துக்கு அதிகம் பயன்படுது, பூஜை முறைகளுக்கு பயன்படுது. மாந்திரிக தாந்திரிக முறையிலையும் அதிகம் வந்து இந்த தேவக்கனின்னு எலுமிச்சை பழம் அதிகம் வந்து பயன்படுது, பயன்படுத்தப்படுது, பயன்படுத்துகிறாங்க. ஆமாம், அவ்வளோ ஒரு ஒரு ஈர்ப்புத்தன்மை அதிகம் உள்ள கனி தான் இது. ஈர்ப்புத்தன்மை அதிகம் உள்ள கனி. நீ என்ன செய்கிறியோ ஒரு குழந்த மாதிரி தான். ஆமாம், இது நன்மையும் செய்யும், கெட்டது செய்யும். ஒரு குழந்தைய வளர்க்குறோம், நல்ல முறையாக நன்மையை சொல்லி வளர்த்தனோம்னா அது வளர வளர நன்மை வழிகளிலே பயணிக்கும், தீய வழிகள் தீய பாதைகளில் பயணிக்காது. அது மாதிரி தான் இப்போ ஒருத்தர் செய்கிறோம் அப்படின்னா இது நன்மைக்கு செஞ்சு கொடுக்கலாம், இந்த கனியை வச்சு நன்மைக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆமாம், இப்போ எங்கே நன்மைக்கு செய்கிறாங்க? கெட்டதுக்கு தானே அதிகம் செய்கிறாங்க. எப்படி இப்போ யார் ந நன்மைக்கு செய்கிறாங்க? கெட்டதுக்கு தான் அதிகம் செய்கிறாங்கய்யா. ஆமாம், கெட்டதான் அதிகம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு அம்மையப்பனோட வரப்பிரசாதம் தான். இதெல்லாம் நன்மைக்கு வந்து பயன்படுத்தணும், தீயதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆமாம், ஏன்னு கேட்டால் இது ஒரு பெண் இனத்தை சார்ந்தது. ஆமாம், தேவ கன்னி இதுக்கு பேர். ஆமாம், இதனுடைய சாபங்கள் வந்து நம்ம வாங்கக்கூடாது.
ஒவ்வொரு இயற்கையிலேயே வந்து ஒவ்வொரு எல்லா உயிர்களுக்குமே சக்தி மனிதனை போலவே சக்திகள் உண்டு. ஆமாம், அதை பிடுங்கும் போது அது சாபம் விடும். இப்போ நம்ம எப்படி இப்போ இருக்கோம், நம்மளை வந்து ஒருத்தர் வந்து அடிக்க வந்தானா நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா? இல்லை நம்ம கையோ காலோ ஒருத்தர் வெட்ட வரையான் அப்படின்னா நம்ம சும்மா இருப்போமா? வெட்டிட்டு போயிடுறியான், அப்போ நம்மளுக்கு போடா அப்படின்னு சாபம் விட்றோம்ல அவனுக்கு. அதை மாதிரி தான் எல்லா ஜீவராசிகளுமே மனிதனுக்கு மனிதனுக்கு போலவே எல்லா ஜீவராசிகளையும் உணர்வுகள் உண்டு. மனிதன் வந்து உணர்வை வந்து காமிக்கிறான், வாயிற்கு சொல்கிறான். ஆமாம், வேறு இந்த ஜீவராசிகளுமே உணர்வுகள் வந்து காட்ட முடியாது, பேச முடியாது. அதனால தான் மனிதன் வந்து ஒரு அதிசயம், இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. ஆமாம், அதனால் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நன்மைக்கு பயன்படுத்துங்க. இந்த கனியை வச்சு இப்போ மாந்திரிகம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த கனியை வச்சு தாந்திரிகம் முறையில் வந்து உடைக்கலாம். அவ்வளோ ஒரு இந்த அதிசய கனிக்கு ஒரு சக்திகள் வந்து இயற்கையில் இருக்குது. இந்த கனி வந்து ஆண் கனியாக பெண் கனியான்னு பார்க்கணும். ஆமாம், உள்ள அறுத்தா தான் ஆண் கனியாக பெண் கனியான்னு தெரியும். ஏன்னா ஏன்னா வந்து இது வந்து ஒரு அதிசய பிறப்பில் இருக்குது. அப்போ அப்பனோட சிவ சிவனாருடைய நெற்றிக்கண் அமைப்பு இந்த தேவகனி. ஆமாம், இந்த தேவகனி அப்பனோட சிவனார் அவருடைய நெற்றிக்கண்ணுடைய அமைப்பு. அதனால் வந்து இது அறுத்து பார்த்தா தான் தெரியும். ஆமாம், இது ஆண் கனியா பெண் கனியா அப்படின்ட்டு வந்து நம்மளால் வந்து அது கண்டுபிடிக்க முடியும். இதே ஆண் கனியாக இருந்துச்சுன்னா மிக சிறப்பு, மிக சக்தி. ஆமாம், எப்பேற்பட்ட மாந்திரிகத்தை மாந்திரிகத்தை இந்த தேவக்கனியை அம்மையை பொண்ண நெற்றிக்கண் பிறப்பு கனியை வச்சு சுலபமாக அந்த மாந்திரிகத்தை உடைக்கலாம். மாந்திரிகத்தை கண்டிப்பாக உடைக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக இந்த கனியை வச்சு நம்ம ஈஸியாக சுலபமாக உடைக்க முடியும். ஆமாம், ஹரி ஓம் நம சிவாயா. கனியை பாருங்கள், இந்த ஒரு அதிசய கனியை பாருங்கள்.
இந்த கனியை வச்சு நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு தீய வழிகளுக்கெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தாதீங்க. ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு பயன்படுத்துங்க, ஒருத்தரை கெடுக்கிறதுக்காக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா தன்மைன்னா தன்னை சுடும். இப்போ அவனுக்கு செஞ்சு நீ கெடுக்கிற அப்படின்னா அவன் சீர் அழியிறான் அப்படின்னா பின்னால் உனக்கு அவன் பத்து மடங்கு சீர் அழியிறான்னா உனக்கு நூறு மடங்கு உனக்கு அந்த இது திரும்பி வரும். அதனால தான் தன்வினை தன்னை சுடும். நீ என்ன செய்கிறியோ அதுதான் உனக்கு திரும்பி வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்யலைனாலும் உபத்திரியம் பண்ணாதீங்க. ஆமாம், அவரவர் வாழ்க்கையின்படி இறைவன் வந்து படைத்த நோக்கத்தின்படி வாழ்ந்துட்டு வாழ்வித்து போங்க. பிறரை வாழ்வித்து நீ மகிழுமோ நீ மகிழுமோ அப்படின்னா பிறரை வாழ வச்சு நீ மகிழ்ந்துப்பார் மகிழ்ந்துப்பார் வாழ்ந்துப்பார். அதனால தான் ஐயா சொன்னது. ஹரி ஓம் நமச்சிவாயா. பதினெட்டு சித்தர்கள் திருவடிப்பாதம் போற்றி போற்றி போற்றி. குருநாதன் மகன் பாம்பாட்டி சித்தன் திருவடிப்பாதங்கள் போற்றி. அறுபத்தி மூணு நாயன்மார்களின் திருவடிப்பாதங்கள் போற்றி. கண்ணப்ப நாயன்மார் திருவடிப்பாதங்கள் போற்றி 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 போற்றி. அம்மையப்பன் தாய் சர்பேஸ்வரி சர்பேஸ்வரன் திருவடிப்பாதங்கள் போற்றி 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 போற்றி. தேவ கன்னிகளே போற்றி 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 போற்றி. தேவ கன்னியர்மார்களே போற்றி போற்றி போற்றி. அதே போல் பெண் தெய்வங்களுக்கு கன்னி தெய்வங்களுக்கு அதிக வந்து கனிகள் வந்து அதிக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம், கன்னிகள் கன்னி தெய்வங்களுக்கு அதிகம் வந்து பிடிக்கும். ஆமாம், ஏன்னா அதனால தான் இது அம்சம் பெற்றது. தேவ கன்னி இதுக்கு பேர். தேவர்களால் வந்து சூடப்பட்டது. நீங்கள் சொல்லலாம் இதெல்லாம் எப்படிடா இந்த ஆளுக்கு தெரியும்னு சொல்லலாம். ஆமாம், சித்தர் முகான்கள்லாம் பதித்து விட்டு போன ஓலைச்சுவடிகள் மூலியமாக யாம் அறிஞ்சதை உங்களுக்கு உரைக்கிறேன். ஆமாம், அதை வந்து அப்படியே மறைக்கக்கூடாது, அழிஞ்சு போகக்கூடாது, அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து அதை பதிவிடணும், சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இது வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவாய நம. அனைத்து ஜீவராசிகளுமே இன்புற்று வாழணும். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். இன் இன்னொரு வீடியோவில் இந்த தேவக்கன்னி என்னும் எலுமிச்சையும் பழத்தை வச்சு மாந்திரிக முறையை தாந்திரிக வழியில் எப்படி நிவர்த்தி செய்கிறது, எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்ற முறையை வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஆமாம், ஏன் ஷார்ட்டாக குறுகலாக வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பதிவு வந்து உங்களுக்கு வந்து விரிவாக்கமாக வந்து இப்படி தான் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பதிவு போட்டால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அதை முழுமையாக வந்து பார்க்கறதில்ல. முழுமையாக ஒரு வீடியோவை வந்து அந்த பதிவு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதில்ல. முன்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்க்குறீங்க, பார்த்த உடனே அதை அங்கிட்டு தள்ளி விட்டு போயிடுறீங்க. அதில் ஒரு அதாவது முழுமையாக வந்து பயணித்து பார்த்தா தான் அது இன்பம் தெரியும், இன்பமும் துன்பமும் அனுபவிக்க முடியும். ஆமாம், அது போல தான். அதனால தான் வந்து வீடியோ எல்லாம் ரொம்ப குறுகலாக போட்டுக்கிட்டு இருக்கோம் பதிவுகளை. ஆமாம், அதனால் வந்து நீங்கள் வந்து முழுமையாக வந்து கடைசி வரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய விளக்கங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து புரியும், தெரியும். ஆமாம், கொஞ்சம் பார்க்குறீங்க, அப்படி தள்ளி விட்டு போகிறீங்க, என்னடா இவனுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்ட்டு. உண்மையை தான் போடுறோம், அப்படி உண்மையை தான் நாங்கள் பதிவு விட்டுக்கிட்டு இருக்கோம். பொய்யுக்கான பதிவுகளே கிடையாது. ஆமாம், உண்மையான பதிவுகள் தான் பதிவிட்டு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து இன்னொரு பதிவில் வந்து இந்த தேவக்கனி என்ன எலுமிச்சம்பழத்தை வச்சு மாந்திரிகம் தாந்திரிகம் இப்படி மாந்திரிக மொழியில் வச்சா தாந்திரிகத்தில் எப்படி உடைக்கலாம், தாந்திரிகத்தில் வச்சா அந்த மாந்திரிகம் தாந்திரிகத்துக்கு இது ரெண்டையும் உடைக்கிற சக்தி இன்னொன்று இருக்குது. ஆமாம், மாந்திரிகம் தாந்திரிகத்தை உடைக்கிற சக்தி இன்னொரு சக்திக்கு இருக்குது. அந்த சக்தியை வச்சு அது என்ன சக்தி அப்படின்னு உங்களுக்கு இன்னொரு இதில் பதிவிடுறேன். அதை வச்சு இது ரெண்டையும் எப்படி நிவர்த்தி செய்யறது, ஆமாம், இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நிவர்த்தி ஆகி வெளியே வர்றது, சித்தர்கள் கூறின முறைப்படி அதை வந்து நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பதிவிடுறேன். அதை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஹரி ஓம் நமச்சிவாயம். தேவ கன்னிகளே போற்றி. தேவ கன்னி என்னும் எலுமிச்சை பழம் குடிகொண்டு இருக்கும் அம்மையப்பன் அர்த்தநாதீஸ்வரனே போற்றி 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 போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, சிவாய நம. அனைத்து சிவசக்தி சொந்தங்கள் சொந்தங்களும் மன நிறைவோடு இன்புற்று வாழணும். சிவாய நம. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.